உம் மக்களை இரக்கத்துடன் கண்காணித்து அன்புடன் ஆண்டு வரும் இறைவா, திருத்தந்தை புனித கிரிகோரியின் பரிந்துரையால் நீர் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருப்போருக்கு ஞானத்தின் ஆவியை அளித்தருளும். அதனால் புனித மக்களின் வளர்ச்சியே அருள் நெறியாளர்களின் நிலையான மகிழ்ச்சியாய் அமைவதாக. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இப்பொழுது வாசிக்கப்பட்ட இந்த திருக்குழும மன்றாட்டைத்தான் மன்றாடுவோமாக என்ற பாட்டில் நான் பாடினேன். என்ன சம்பந்தம் இன்றைய மறையுரைக்கு? இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்று 64வது திருத்தந்தையும் புனிதருமான புனித பெரிய கிரிகோரியின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். தன்னுடைய வாழ்வில் விருது வாக்காக வாழ்ந்த ஒரு திரு தூதரான புனித பவுலடிகளாரின் அந்த மியூசிக்கை கொஞ்சம் அணைங்கம்மா, அந்த மியூசிக் அணைங்க, அந்த மியூசிக் அணைங்கம்மா, டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. மியூசிக்கை கேட்கவா போதிக்கவா தெரியல. சரி, புனித பவுலடிகளாரின் வார்த்தையை விருதுவாக்காக வாழ்ந்தவராம். என்னது? நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ, என்னது? ஐயோ உனக்கு கேடு. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ உனக்கு கேடு என்ற புனித பவுலடிகளாரின் வார்த்தையை தன் வாழ்வாக வாழ்ந்தவர். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றும் நற்செய்தி கூறுகிறது. தன் வாழ்நாள் முழுவதும் நற்செய்தியை மட்டும் பறைசாற்றினாராம். எங்கெல்லாம் தப்பு நடக்குமோ அதனால் தான் இந்த திருத்தந்தை பெரிய கிரிகோரியை மக்களின் தந்தை என்று அழைக்கப்படுவார். இந்த திருத்தந்தை புனித பெரிய கிரிகோரி மக்களின் திருத்தந்தை என்று கூறுவாராம். ஏனென்றால் பல திருத்தங்களை கொண்டு வந்தவராம், நற்செயல்களை மட்டும் செய்ய தூண்டியவராம். வழிபாட்டில் இன்றைய நாட்களில் நீங்கள் யூடியூப்ல போய் கேட்டால் போதும், கிரிகோரியன் சாண்ட், கிரிகோரியன் சாண்ட் என்று கூறுவார்கள். திருப்பலியை மெய்மறந்து பாடலோடும் இசையோடும் கொண்டாடப்பட வேண்டும் என்று சொல்லிய திருத்தந்தையும் இந்த புனிதருமான பெரிய கிரிகோரி தான். இன்று திருப்பலிக்கு இடையில் பாடல்கள் இருக்கிறது என்றால், திருப்பலியின் பதில்களை பாடலாக பாடுகிறோம் என்றால் அதற்கு காரணம் யார்?
இந்த இன்று கொண்டாடப்படுகின்ற புனித பெரிய கிரிகோரி. ஆம், அன்பின் சொந்தங்களை, இவர் கூறுவாராம், கிறிஸ்துவில் நான், கிறிஸ்துவுக்காகவே நான். எங்கு கிறிஸ்து பறைசாற்றப்படவில்லையோ அங்கு கிறிஸ்துவை நான் பறைசாற்றுவேன், உண்மையையே பறைசாற்றுவேன். எது உண்மை? அன்பின் சொந்தங்களை, ஒரு உண்மையை நானும் பறைசாற்ற விரும்புகிறேன். நற்செய்தியை இந்த புனிதர் பறைசாற்றியது போல நானும் ஒரு நற்செய்தியை உங்களுக்கு கூறுகிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை 10:30 மணி அளவில் திருவிழா திட்டமிடல் என்ற கூட்டம் நடைபெற்றது. உண்மையிலேயுமே மற்ற ஊரை காட்டிலும் சலபுல சலபுலன் சண்டை வரும், பண்பாடு இல்லாமல் பேசுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு எங்கள் ஊர் பக்கத்து ஊர். ஆனால் மிக நேர்த்தியாக தந்தையவர்கள் பேசினார்கள். எல்லோருமே பண்பாடு உடையவர்களாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். மிக நேர்த்தியாக என்னென்ன செய்ய வேண்டும் இந்த திருவிழாவுக்கு என்று மிக அமைதியான முறையில் எந்த சண்டையை பார்க்கல. முத முறையாக அப்படி ஒரு நேர்த்தியான முறையில் ஒருவருக்கொருவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி நல்லது என்ன செய்ய வேண்டும், இந்த திருவிழாவை நல்ல முறையில் எப்படி கொண்டாட வேண்டும் என்று மிக நேர்த்தியாக நம்முடைய பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசினார்கள். அதிலும் சிறப்பாக அன்னை மரியாளை எப்படி நாம் தூக்கி செல்வது, அன்னை மரியாளை எப்படி ராஜகன்னி மாதா திருவிழாவை எப்படி நல்ல முறையில் நடத்துவது என்று அந்த ஒரு அக்கறையை பார்த்தேன். உண்மையிலேயுமே பாராட்டத்தக்கது. எந்த ஊரிலும் கண்டிராத ஒரு நற்செயல். அதனால்தான் அந்த நற்செய்தியை இங்கே உங்களிடத்தில் எடுத்திருக்கிறேன். ஆனால் அங்கே ஒரு மனத்தாங்கல், நற்செய்தி மட்டும்தான் இருக்க வேண்டும், அதில் ஒரு மனத்தாங்கல். அதனால்தான் நற்செய்தியை பறைசாற்றுகிறேன். என்ன திருவிழா என்றால் என்ன எழுதி வச்சுக்கிறேங்க. என்ன, இன்று முதல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை யாரு வேண்டுமானாலும் எனக்கு எழுதி தரலாம். திருவிழா என்றால் என்ன? அதில் ஒருவர் கேட்கிறார், நான் தான் கிளப்பி விட்டது, கேளுங்க, கச்சேரி உண்டா? கேளுங்க, நான் கிளப்பி விட்டேன், கேளுங்க, கச்சேரி உண்டா? அப்பொழுது இன்னொருவர் கூறுகிறார், கச்சேரி இல்லாத திருவிழா இருக்கான்.
கச்சேரி இல்லாத திருவிழா உண்டா? இரண்டாவது கேள்வி. நீங்கள் ஒரு பக்கம் எழுதி தரலாம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை. சரியா? நான் பெரிய சாமிகிட்ட சொல்லிட்டு தான் இன்னைக்கு பிரசங்கமே வைக்கிறேன். கச்சேரியின் பயன் என்ன? கச்சேரியின் நற்செயல் என்ன? தீமை என்ன? பிள்ளைகள்லாம் பரீட்சையில் எழுதியிருப்பீங்க இல்லையா? நன்மை என்ன, தீமை என்ன? அப்படி ஒரு 10 பாயிண்ட், அப்படி ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் எழுதி தாருங்க. நான் நம் ஞானம் நிறைந்த புத்திசாலிகள் நிறைந்த நம் தலைவர்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். இங்கு சொல்கிறது தான் என் பொறுப்பு. அதுக்கப்புறம் நான் அமைதியாக போவேன், அமைதியாக வருவேன். சொல்ல வேண்டியதை சொல்லி ஆயிற்று. கச்சேரியின் பயன் என்ன? இப்போ ஒரு ஆப்பிள் சாப்பிட்றேன், டாக்டர் சொல்றாரு ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் மருத்துவரிடமிருந்து விடுமுறை என்று கூறுவது போல ஆப்பிள் உடலுக்கு நல்லது, பழங்கள் சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. திருவிழா என்பது என்ன? கச்சேரியின் நன்மை தீமை என்ன என்பதை நீங்கள் எழுதி கொடுத்தால் நலமாயிருக்கும். அதை நம் ஞானம் நிறைந்த ஊர் தலைவர்களுக்கு, பங்கில் பணியாற்றக்கூடிய முக்கிய நபர்களுக்கு இதை நான் கொடுப்பேன். அதன் பிறகு அவர்கள் செயல்படுத்தலாம். ஆண் அன்பின் சொந்தங்களை, ஏன் இதை இவ்விடத்தில் இங்கே கூறுகிறேன் என்றால், புனித பெரிய கிரிகோரி சமூகத்தில் குற்றங்களை கண்டித்தார், நற்செய்தியை மட்டும் அறிவித்தார். நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. ஆதலால் நானும் காணுகையில் அதை கூறியே தேர்வேன், உண்மையை அறிவித்தே தீருவேன். நன்மைகள் இது ஒன்று தான், சரியா? மீதி எல்லாமே நல்லா பேசுனாங்க, மீதி எல்லாமே அருமையாக இருந்தது. திருவிழா நேர்த்தியான முறையில் நடக்கும். ஆனால் இது ஒன்றும் நான் சாமிகிட்ட போய் கேட்டேன், சாமி சரியா படலையே, இன்று ஒரு காலத்தில் இருந்தது, எங்கள் ஊரில் இருந்தது, இன்று அழிக்க புதுவிதமாக யோசிக்கலாமே, புதுவிதமாக யோசிக்கலாமே. 3-4 லட்சத்தை பெருமனை பாட்டு கேட்டு பாடலையே கேட்க போறோம். அங்கங்க ஒரு கோஷ்டி என்ன செய்யும்? பாட்டுக்கு ஆடத்தான் போகுது. அது பெண் டிரைவ்ல குத்தி ஆட விடுவோம். எப்படி இருக்கு ஐடியா? ஐடியாவும் தாரேன், ஐடியாவும் தாரேன். ஐடியாவுக்கு பஞ்சமே இல்லை, கருத்துக்கள் பல தருகிறேன். நடுவில் ஒரு பெரிய ஸ்டேஜ் போடுவோம், ஸ்பீக்கர் சுத்தி வர ஸ்பீக்கர் கொடுப்போம். இளம் தலைமுறையினரை ஓகே நீங்கள் நண்பர்களாக ஏறி ஆடலாம். எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும் அவனுக்கு, புரியுதா? அவன் பாட்டு பாடச்சுல அவன் ஆடணும். இளைஞன் தன்னுடைய உடல் சதை ஆடணும். எனக்கும் ஆட ஆசை தான், பாட்டை போட்டு விடுங்க, ஆடட்டும். ஆனால் எந்த ஊரிலும் இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை கச்சேரி அமைதியாக நடந்தது. அங்கே என்ன வரும்? டீ பிளேட்டை ஓட, சேரை ஓட. ஆனால் நம்ம ஊரில் நான் பார்த்ததில்லை. பார்ப்போம், எதிர்நோக்கி இருக்கிறேன். திருவிழா என்றால் என்ன? கச்சேரியின் நன்மை தீமை எழுதி தாருங்கள், ஊர் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஆமன்.